நம்ம எல்லாருமே மெடிக்கல் ஷாப் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பல கடைகளில் பல பொருட்கள் நம்ம வீட்டுக்காக வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். இப்படி இருக்க இப்படிப்பட்ட நூதன மோசடியா அப்படின்னு பார்க்குற நம்ம எல்லாரையுமே ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடையிற வைக்கிற மாதிரியான சம்பவம் தான் தற்போது தர்மபுரி மாவட்டத்தில் குறிப்பாக ஒரு மிகப்பெரிய பிரபல மெடிக்கல் ஷாப்பில் நடந்திருக்கு. அதாவது மெடிக்கல் ஷாப்புக்கு இரண்டு நபர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக மருந்து வாங்குற மாதிரி இரண்டு பேர் வராங்க. அதில் தலைவலி தைலத்தை மெடிக்கல் ஷாப் நபர்கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு கடைக்கு வந்த நபர் 500 ரூபாய் சில்லறை இல்லை அப்படின்னு கொடுக்குறாரு. கடைக்காரர் அந்த காசை எடுத்துட்டு போய் கல்லால போட்டுட்டு மீதி சுமார் 450 ரூபாயை கொண்டுட்டு வந்து கடைக்கு வந்திருக்க நபர் கையில அந்த காசை திருப்பி கொடுக்குறாரு. ஆனா கண் இமைக்கும் நேரத்துல கடைக்கு வந்திருக்க நபர் அந்த தைலத்தை விலையை குறைச்சி கொடுங்க அப்படின்னு கடைக்காரர் அவருடைய கவனத்தை திசை திருப்பி அந்த 450 ரூபாயில இருந்து கரெக்டா இரண்டு 100 ரூபாய் நோட்டை எடுத்துட்டு தனக்கு அந்த மருந்து வேண்டாம் அப்படின்னு அந்த காசை திருப்பி கொடுத்துட்டு தன்னுடைய 500 ரூபாயை திருப்ப கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கண் இமைக்கும் நேரத்துல காசை எடுத்துக்கிட்டு கடைக்காரர் கிட்ட திரும்ப கேட்க கடைக்காரர் அவர் கோபத்துடன் அந்த காசை வாங்கி எடுத்து பார்க்கறப்ப 450 ரூபாய் கொடுத்திருக்காரு. ஆனா அதுல 250 ரூபாய் தான் இருக்கு. இதனால கோபப்பட்ட கடைக்காரர் நீங்க போறீங்களா இல்ல போலீஸை கூப்பிடட்டுமா அப்படின்னு சொல்ல உடனே அந்த நபர்கள் இரண்டு பேருமே அங்க இருந்து போயிட்டாங்க. ஆனாலுமே அதோட மட்டும் விட்டுடாம அந்த நபர்கள் இன்னொரு ஐஸ்கிரீம் கடையில போய் இதே மாதிரி நூதன முறையில ஏமாத்தி அங்க இவங்க மாட்டிக்கல, அந்த ஐஸ்கிரீம் கடை பெண்ணை பாத்தீங்கன்னா ஏமாத்திட்டு தான் வந்திருக்காங்க. அந்த வீடியோவும் இந்த வீடியோவும் தற்போது இரண்டுமே வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த வீடியோ பார்க்குற நம்மள பல பேர் கண்டிப்பா கடை இல்ல வேற ஏதாச்சும் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அந்த வகையில கடைக்கு வர்றவங்க 500 ரூபாய் நோட்டை கொடுத்துட்டு உடனே அந்த பொருள் வேண்டாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா நிச்சயமா பாத்தீங்கன்னா கடை உரிமையாளர்கள் கண்டிப்பா இனிமேல் அவங்க ஜாக்கிரதையாக இருந்தாகணும். இல்லைன்னா இந்த மாதிரி ஏமாறத்துக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி கடை வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
எத்தனை சோப்பா? நல்லா 48.
இடுப்பு வலி நிற்குமா?
நல்லா கேட்கும். அதோட கொஞ்சம் பவரா கொடுக்குட்டா.
இல்லை, என்ன போதும்.
ஊசி போட்டுக்கலாமா? ரொம்ப வலியா இருந்தா
சொன்னா கேட்க
டாக்டர் பார்த்து ஊசி போட்டுக்கலாமா? ரொம்ப வலினா
450 ரூபா, 450, 455 ரூபா இருக்கு.
நான் ஒரே முட்டை படிச்சா
ஆ
அது கம்மியாக சொல்லி கொடுங்க.
கம்மியா சொல்றதா?
ஆ, கம்மியாக.
45 தான்.
அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க. அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
கம்மியா சொல்லி கொடுக்குறதுன்னா
கம்மியாக சொல்லிக் கொடுங்க. அது
45 ரூபா. அதான் 455 ரூபா இருக்கு.
கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
அவ்வளவுதான் அது, அவ்வளவுதான். அது கம்மியெல்லாம் வராது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
முப்பது
ஒவ்வொரு
கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
கம்மியெல்லாம் வராதுங்க.
வேற நான் வேறு கடையில்
அண்ணா சொல்லுங்க, 30 ரூபா 35 ரூபா.
45 ரூபா தான். ஏன்னா வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி நீங்க பண்ணுவீங்க?
நீங்கள் கம்மி ரேட்டில் இருந்தால் கூட சொல்லுங்க. அதில் கம்மி ரேட்னு சொல்லுங்க.
எங்க 250 இருக்கு.
இது ஏன் என்ன காசு அண்ணே?
என்ன என்ன விளையாடுறீங்களா?
இல்லைண்ணே, காசு அண்ணே.
ஆ இந்த விளையாட்டா?
இந்த இருக்குதுண்ணே, இருக்குதுண்ணே.
கேமரா எல்லாம் இருக்குது. வா, ஃபோன் பண்ணிட்டா? ஃபோன் பண்ணிட்டா?
இல்லை அண்ணே, இருக்குதுண்ணே.
இந்த விளையாட்டா?
அண்ணே, நான் ஒரு தப்பு.
சரி சரி சரி.
ஆ சரி, என்ன?
இந்த விளையாட்டுன்னா சொல்லுங்க, ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன்.
சரி, இல்லை, நான் என்ன பண்ணுறது?
ஆ ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன். கேமரால எல்லாம் இருக்குது.
யார்?
இந்த விளையாட்டுனா எங்களுக்கு தெரியும்.
ஆ சரி சரி.
ஆ சரி, ஓகே.
ஆ சரி, யார் என்ன பண்ணா?
இந்த விளையாட்டுனா எங்களுக்கு தெரியும். 455 ரூபா கொடுக்குறேன். 200 ரூபாய் கையில வச்சுக்கிட்டு 250 ரூபா கொடுத்துட்டு வேணான்றது.
அல்ல பாபா பைசா கெத்தனை சார், கெத்தனை பைசா லாவண
அண்ணே, இது அதில் கரெக்டாக கரெக்டாக நான் கம்மி ரேட்டில் வாங்கிக்குவேன்.
Tamil எடுக்கிறதும் வாங்கி கெத்தனை 55 ரூபா கட்டுப்பா.
ஆ
100 ரூபா.
ஒன்றும் இல்லை இல்லை, நீங்க இங்க இருங்க, இவத்துல இருங்க, நான் வர சொல்றேன். போலீஸ் வர சொல்றேன்.
அண்ணா தலைவர
போலீஸ் வர சொல்றேன்.
இந்தாங்க, கம்முன்னு வாங்கிட்டு போயிருங்க.
அப்பா தலைவர உன் காசு நீ வாங்கி தலைவர் கரெக்டாக இருக்கும்.
100, 200, 300, 400, 50, 455, 455 ரூபா நான் கொடுத்தேன்.
கரெக்டாக இருக்கு ஐயா, கரெக்டாக தான் இருக்கு ஐயா, கரெக்டாக தான் இருக்கு ஐயா.
சரியா? இந்த விளையாட்டுல எங்களுக்கு தெரியும் பாஸ். இந்த விளையாட்டுல எங்களுக்கு தெரியும்.
ஐயோ கடவுளே,
ஆனா இங்கெல்லாம் விளையாடக்கூடாது அந்த மாதிரிலாம்.
என்னன்னா
இங்கெல்லாம் சுத்தி முத்தி கேமரா, 4 கேமரா இருக்கு. ஓகேவா?
இந்த.